வணக்கங்க. ஒரு படமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு சீரியலா இருந்தாலும் சரி, மக்கள் மனசுக்கு பிடிக்க ஆரம்பிச்சுன்னா அதை தூக்கி வச்சு தலையில கொண்டாட ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி இந்த விஜய் டிவில ஒரு serial நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்னு எப்படி பார்ட் ஒன் சரவணன் மீனாட்சிக்கு ஒரு ஆடியன்ஸ் பட்டாளமே வந்து இருந்துச்சோ, அதே மாதிரி இந்த சீரியலுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆடியன்ஸ் பட்டாளம் இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த ஊடல், அந்த லவ்வை வந்து பார்த்தோன்னா ரொம்ப அழகா வந்து காமிச்சிருப்பாங்க. அதுல ஆரம்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமித்துக்கு வந்து ஜோடியா பிரியா பவானி சங்கர் இருந்தாங்க. ரெண்டு பேருடைய ஜோடி பொருத்தமும் செம்ம அட்டகாசமா வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். ச்சே, இவங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே கல்யாணம் பண்ணி வாழ்ந்தா சூப்பரா இருக்கும்பா அப்படின்லாம் ரசிகர்கள்லாம் வந்து கிசுகிசுக்கவெல்லாம் வந்து ஆரம்பிச்சாங்க. அந்த ரேஞ்சுக்கு வந்து போச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு பிரியா பவானி சங்கர் என்ன பண்ணாங்கன்னா அந்த சீரியலை விட்டு விலகுனாங்க. அதை விட்டு விலகுனோடனே அப்ப ஏகப்பட்ட ரசிகர்கள் அதிர்ச்சியில வந்து மூழ்கி இருந்தாங்க. அதோட மட்டும் இல்லாம இவங்க போயிட்டாங்க, இனிமேல் டிஆர்பி டவுனு, அடி வாங்க போகுது, வைக்க போகுது அப்படின்னு எல்லாமே வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா பிரியா பவானி சங்கர் சீரியலை விட்டு டப்புன்னு வந்து பார்த்தோன்னா நேரா என்ன பண்ணாங்க, மேயாதமான் படத்துல வந்து ஹீரோயின், அதுக்கப்புறம் கடைக்குட்டி சிங்கம் அப்படி இப்படின்னு அவங்க வந்து பார்த்தோன்னா நடிப்புல வந்து வெள்ளித்திரைக்கு வந்து போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அதுல வந்து கொடி கட்டி கொஞ்சம் கலக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த serial ரொம்ப அனாமத்தா அனாதையா அனாதையா வந்து பார்த்தோன்னா இருந்தப்பத்த நம்ம இவங்க வந்து பார்த்தோன்னா வந்து வர ஆரம்பிச்சாங்கப்பா. நம்ம சரண்யா சரண்யா வந்து பார்த்தீங்கன்னா news சேனல்ல ஏற்கனவே news வாசிச்சுட்டு இருந்தவங்க. திடீர்னு சரண்யா வந்து பார்த்தோன்னா அதுல வந்து ஹீரோயினா வந்தாங்க. எப்ப இந்த பிள்ளைக்கெல்லாம் வந்து நடிக்க வருமா அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப சும்மா சரண்யா ரொமான்ஸ்ல வந்து பார்த்தோன்னா பின்னி பெடல் எடுக்க ஆரம்பிச்சது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் அமித்துக்கும் சரி சரண்யாவுக்கும் சரி அந்த கெமிஸ்ட்ரி பயங்கரமா வந்து ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்ப அந்த serial கிட்டத்தட்ட நல்லா பயங்கரமா வெற்றிகரமா வந்து போய்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில இப்ப திடீர்னு வந்து பார்த்தோன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஸ்டார்ட் ஆனோடனே ரசிகர்கள் எல்லாருக்குமே மீண்டும் ஒரு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி அந்த சீரியலுடைய கதாநாயகன், அதாவது அமித், அந்த சீரியல்ல அவருடைய பேரு விக்ரம், அந்த விக்ரம்ங்கிற கேரக்டர் அந்த அமித்துங்கிற கதாநாயகன் என்ன பண்றாப்ல அப்படின்னா அந்த சீரியலை விட்டு வெளியேற போற வெளியேறிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இது மத்தவங்க வந்து சொல்லியிருந்தா கூட நம்பி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. இது அமித்தே வந்து பார்த்தேன்னா அவரே வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காப்ல. அதுல அந்த மனுஷன் வந்து சொல்லியிருக்காரு, நான் நிறைய பேர் வந்து பார்த்தேன்னா அந்த சீரியலை விட்டு நான் போறேனா இல்லையா அப்படின்னு பயங்கரமா கேள்வி எல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய டைம் வந்துருச்சு. ஆமா, நான் இந்த சீரியலை விட்டு வந்து பார்த்தேன்னா வெளியில போறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த சின்னத்திரை அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம்குள்ள வந்து பார்த்தோன்னா இருந்து அடுத்த கட்டம் வந்து பார்த்தோன்னா ப்ரொமோஷனுக்கு அடுத்த கட்டத்துக்கு நான் வந்து போறேன், அதுக்காகத்தான் இதை விட்டு வெளில போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்ல. இப்ப அமித் ஏதோ ஒரு படத்துல வந்து கமிட் ஆகி அதுல கதாநாயகனா அவருக்கு வந்து ஒரு பெரிய ரோல் வந்து போயிட்டு இருக்கு. சோ சின்ன திரையில இருந்து அடுத்த ப்ரொமோஷனுக்காக எப்படி பிரியா பவானி சங்கர் போனாங்களோ அதே மாதிரி இவர் வந்து போக ஆரம்பிச்சிருக்காரு. சீரியல்ல கொடி கட்டி மனுஷன் வந்து பறந்தாரு வந்து ஓகே, சீரியல்ல அவருடைய ஃபேஸ் எல்லாமே செட் ஆச்சு. சீரியல்ல இருந்து வந்து பார்த்தோன்னா வெள்ளித்திரைக்கு வந்து போனவரு அதே கொடி கட்டி வந்து பறப்பாரா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறிதான். இருந்தாலும் அவர் வெளியில போக ஆரம்பிச்சது அவருடைய கரியருங்கிறதுக்காக அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம். அதே சமயம் இப்ப விக்ரம் இந்த சீரியலை விட்டு போறதுனால ஏகப்பட்ட ஆண் ரசிகர்களை விட பெண் ரசிகைகள் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிருக்காங்க. தயவு செஞ்சு போகாதீங்க விக்ரம் அப்படிங்கிறது மாதிரி எல்லாம் நிறைய வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நெஞ்சம் மறப்பதில்லை சீரியலை விட்டு விக்ரம் வந்து போனதுக்கு அப்புறமும் அதே சீரியல்ல அவருக்கு ரீப்ளேஸ்மெண்டா சில கதாநாயகர்கள் வர்றதா வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா nandhini serial ல கதாநாயகனா வந்து நடிச்ச ராகுல் அவர் தான் வந்து பார்த்தோன்னா இப்ப நெஞ்சம் மறப்பதில்லை சீரியல்ல கதாநாயகனா வந்து கமிட் ஆகுறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் எது எப்படியோ. இது சம்பந்தமா உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை அமித் இருந்த இடத்துல நம்ம ராகுல் வந்து பார்த்தோன்னா இருந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு தோணக்கூடிய ஃபீட்பேக்கை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐகான் சிம்பலை கிளிக் பண்ணி மறக்காம நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நன்றிங்க, வணக்கங்க.